போட்டு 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 போட்டு.
ஐயா ஐயா ஐயா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கணக்கம்பட்டி கருப்பெருகிறார். இரண்டாவதாக அவனியாபுரம் எம்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல மனைவாக மூன்றாவதாக தேனி மாவட்டம் லிங்கராஜை குணசேகரார். நான்காவது உள்ளிருக்கமான மீனாட்சி உறவா? ஒன்றல்ல இரண்டல்ல குலமங்கலமா காரா போடையா இந்திரா நகரா புதுப்பட்டி கோமாளி ரமணா கள்ளப்பட்டி குரு ராஜா முருகா
போயிருங்க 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 போயிருங்க. மாடு வருது.
அழகு பாண்டியா சக்திமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வ கணேசனா.
அண்ணா அண்ணே கொஞ்சம் ஓட்டிக்கிறேன். இல்லை பிரேக் மாடு கொஞ்சம் முன்னாடி வாங்க. அவர் அவர்
ஒன்றல்ல வீடியோ ஓட்டுறாரு செல்ல மாட்டியா? ஒன்று ஒன்றல்ல தம்பி வீடியோ போய் கொண்டாரு. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக குலமங்கலம் பல கருகில் திருப்பதி முதலாவதாக. ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள் 18 வண்டிகள். முதலாவதா குலமங்கலம் பல கருகில் திருப்பதியா. ஒன்றல்ல இரண்டல்ல 18 வண்டிகள். உண்மையாபா. இரண்டாவதாக கணக்கம்பட்டி கருத்திருக்கிறார். மூன்றாவது அங்கீகரிக்கிறார் தேனி மாவட்டமா அவனியாபுரம் ஐயா. வேணுவா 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 தம்பி பைக் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவதாக என்ன நினைக்கிற குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதியா. ஒன்றல்ல இரண்டல்ல பெரியபாடு 18 வண்டியார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக என்ன நினைக்கிற மாடு மேரப்பட்டி வாலிக்கு நெறிய கண்ணதாசார். இரண்டாவதாக குலமங்கலம். ஒன்றல்ல இரண்டல்ல பெரியமாடு 18 வண்டியார். மூன்றாவதாக கீழவளவு சக்தியம்மார். நான்காவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு
நான் எதுவுமே சொல்ல, உங்க ஜாலிக்கு ஓட்டிங்க.
இரண்டாவதாக கீழவளவு சக்தியம்மார்.
ஆ ஓகே ஓகே.
மூன்றாவதாக குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி வேப்பங்குடியை சேர்ந்த கட்டத்தை நான்காவது நான்காவதாக
நிப்பாட்டிட்டு ஆ சரி. எங்க ஆள் வராதான் பாடுறான். அவ்வளோதான் பார்க்குறேன். ஓட்டு ஓடிங்க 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 ஓடிங்க. அண்ணே காணோம். டேய் ரெண்டு பேரும் இருடா வண்டியா. அங்கிட்ட அந்த சைடு எங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர்களுடைய பிறந்தநாள் விழா பந்தயம்.
ஓட்டிடுங்க, முன்னாடி போயிருங்க, திரும்ப ஓட்டிடுங்க. முன்னாடி முன்னாடி போயிருங்க. திரும்பினா கேமரா இல்லை. முன்னாடி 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 போயிருங்க. ஆ ஆ திரும்பி எடுத்தோம்னா கேமராவில் தனிப்பட.
ராஜேந்திரா ஐந்தாவது அமர்ந்திருக்கிற குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி வேப்பங்குடியை சேர்ந்த சட்டத்தேவன். ஒன்றல்ல இரண்டல்ல 18 வடிகால் 18. தம்பி பைக் ஓட்டு, பைக் ஓட்டு, ஓட்டாளி பைக் ஆரஞ்சு கலர் சட்டை. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாரன்பட்டி சரியாங்குடி காளி கண்ணதாசன். இரண்டாவது மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தி அம்பலா. மூன்றாவது அமர்ந்திருக்கிற மாடு அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். நான்காவது அமர்ந்திருக்கிற மாடு மீனாட்சி பெற விஎஸ்ஆர் ராஜேந்திரா. ஐந்தாவது அமர்ந்திருக்கிற மாடு குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி வேம்பங்குடியை சேர்ந்த கட்டத்தேவா.
பஸ் வருதா? வரல. முன்னாடி போற பஸ் ஓடிட்டுப்பா. முன்னாடி போற பைக்கு பெரியமாடு முன்னேற்ற மாட்டான் 18 வண்டியா. ஓட்டாளி உள்வண்டியில் கவனம், வலு கயிறு ஞாபகம், மழை நேரம். முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா?
இதை விட்டுருவோமா? இதை விட்டுருவோம். ரெண்டாவது மாடு போவோம்.
மாடு விட்டுருவா.
ஆ, மொதல் மாடை விட்டு ரெண்டாவது மாடு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் புரட்சி
2 3.
அதில் அப்படியே போவா.
தலைவர் முத்துலட்சுமி மூணாவது விழா பந்தயா.
ஆ, அதில் போங்க.
போன சென்டரில் வச்சுக்கிறவா.
வேண்படுப்பா வேண்படுப்பா வேண்பேட ஓட்டாளி உள்வண்டியில் கவனம், வலது பக்கத்துல பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் பைக் வாப்பா.
இல்லை இல்லை, இப்படியே போங்க.
தம்பி, இந்த வெள்ளத்தட்டு பைக் உங்களுக்கு என்ன வேணும் சார்? அந்த பைக்கை வந்து விடுங்க. வீடியோ பைக் வந்து 10 பேருக்குன்னா முன்னாடி வா. வேண்படுவா வேண்படுவா. அண்ணா வேண்டுறது மெதுவாடு.
ஏய், நீ வேற போட்டு கொள்றீங்களா? என்ன
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாகப்பட்டி குணவாசா. இரண்டாவது அமுதைக்கமான கீழாளவு சத்தியமலா.
நீ நல்லா நல்லா உடம்பு உன்னை நல்லா மறைச்சிருக்குடா.
மூன்றாவது அவனியாபுரம் முக்கியார் மோகன் சாமிக்குமார். நான்காவது மீனாட்சிபுரம் ESR Rajendran.
தலை மட்டும் நினைக்கிறேன்.
ஐந்தாவதாக குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி.
ஆ,
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
புரியல.
பைக்ல வந்து இந்த மறைக்கு வந்து பைக் எதுக்கு வேணும்? பைக் வாப்பா, பைக் வாப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நாகப்பட்டி
பரவாயில்ல, பைக்கு குறைஞ்சிருச்சுடா. டேய்,
மழை வந்தோன்னே
காளிக்குமார்.
பைக்கு மழை வந்தோடனே பைக்கு குறைஞ்சிருச்சு.
ஓடிட்டாங்க அவளை.
பரவாயில்ல, அப்ப எல்லா புண்ணியத்துக்கும் மழை வந்தா சந்தோஷம் தான்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம்
கேமரா போயிட.
மூன்றாவதாக அவனியாபுரம் மோகன் சாமிக்குமார்.
ஓடிக்கணும் ஓடிக்கணும். கொஞ்சம் முன்னாடி ஓடிக்கணும்.
சிவகங்கை மாவட்டம் மீனாட்சிபுரம் ராஜேந்திரா.
ஆ,
இரண்டாவது மதுரை மாவட்டம் கீழவளவு சத்தியம்மா. மூன்றாவதாக அவனியாபுரம் விஜய மோகன் சாமிக்குமார்.
போட்டா போட்டா.
நான்காவதாக கரூர் மீனாட்சிபுரம் வீர்பா மதிவேந்திரா. ஐந்தாவது அனுமதிக்கமான கேமலூரை சேர்ந்த ரத்தத்தேவன் கஸ்தூரினார் வழக்கறிஞர் குலமங்கலம் திருப்பதியார். போடுப்பா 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 போடுப்பா. 18 அணி. சிவகங்கை மாவட்டம் காளையார் ஒன்றியா. அண்ணா திராவிட
என்ன எல்லாரும் கேமரா வச்சு உள்ள போட்டு கொத்துறாங்க, நீ என்னடா பொத்த மாட்டேங்கிறா? ஆ
ஓட்டுனே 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 மாடு விட்டுறானே ஓட்டுனே.
ஓட்டு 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 ஓட்டு.
ஓட்டிக்கணும் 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 ஓட்டிக்கணும்.
நல்லா
அப்படியே அங்கிட்ட வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும்.
மதுரை மாவட்டம்
பின்னாடி போயிருங்க முன்னாடி போயிருங்க.
பொறுப்பா இருக்க விட்டாதீங்க, அசிங்கப்பட்டு நல்லா இருப்பியா?
ஏப்பா அந்த பின்னாடி இருக்க பையன்
அண்ணா உங்களை விட்டுறேன் விட்டுறேன். போனேன் போனேன் முன்னாடி போயிருங்க.
வா
அவங்களாம் இல்லை.
எடுக்கிறீங்களா?
ஆ விட்டுருங்க பின்னாடி போயிருங்க.
கொடி வந்துருக்கா?
என்ன அர்த்தம்
அப்படியா?
ஏ போடா, கொடியா வந்துருக்கா?
சரி சரி அப்போ போயிருங்க போயிருங்க.
ஏன்டா போடா போடா காட்டி. ஏ கொடி வந்துருச்சு, வா வா வா.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாடு ஒரு விஷயத்தை 18 லட்சம் பேர் விட கடுமையான முறையில் நான்காவதாக மாவட்டம் சிங்கராஜபுரம். போடுங்க அண்ணே, போடுங்க அண்ணே, போடு சுத்துறேன், வேகமா போடுங்க, கொடி வந்துட்டாப்ல போடுங்க, இழுத்து போடுங்க, சேவை சுத்துறேன், இழுத்து போடு, இழுத்து போடு, இழுத்து சுத்துறேன். தம்பி ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஓட்டாளி இல்லாட்டி கூட ஒரு ஆள் பிடிச்சிக்கிறீங்க. ஆமா, யாரும் மாட்டை பிடிக்க கூடாது, ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. அண்ணே சுத்துனேன் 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 பின்னாடி வாங்க. நம்ம முட்டாள் சொல்லுங்க. மெதுவா மெதுவா தம்பி, மெதுவா போடா.
மாடு
ஓட்டாளி ஏத்த போயிருண்டா.
தண்ணி ஊத்தக்கூடாது. யார் தண்ணி ஊத்துறீங்க? தண்ணி ஊத்தாயா? இல்லையே போடுங்க. முதலாவதாக நேரம் பட்டி கரியாங்குடி காளிதாசன் கன்னடா.
ஏய் தள்ளுறா தள்ளுறா தம்பி, ஏய் தள்ளுறா.
ஓடிங்கண்ணே. திரும்பி எடுக்க முடியாது, சைட்லேயே தான் பின்னாடி தான் எடுப்பேன். மோப்பில் எடுக்க முடியாது, அதுக்கேற்ற மாதிரி போயிடும்.
ஏய் கொடியா குடுறா, ஏய் கொடியா குடுறா அருணே, ஏய் அருணே கொடியா குடுறா.
பார்த்து பார்த்து
ஏய் ஈரடி, ஏய் அதுக்குதான்டா ஈரடி வலிக்குடா.
முன்னாடி போயிடும். திரும்பி எடுத்தால் கேமரா ஆன் போயிடும். போடு, கேப்பில் போட்டு போயிருங்க. ஆ
அண்ணே வீடியோ வைக்கிறேனே, வலி உண்ணே அண்ணே, அண்ணே வலி உண்ணே அண்ணே, வலி உண்ணே, வலி உண்ணே. விலங்கியா நான் போய்க்கிறேன். ஓட்டு ஜீவனை பண்ணி வாங்கிக்க. நீங்க முதல் பத்து வாங்கிடா.
மொத மாட்டு போங்க. என்னாச்சு? என்ன பாடி இவ்வளோ பெரிய பாடி இருக்கா?
பின்னாடி ஒரு ஓரத்திட்ட பைக் உங்களுக்கு என்ன
உங்களை
வீடியோவா? வீடியோ.
கேமரா கேமரா நடந்துருங்க. கேமரா தூக்கி
முதலில் முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வேண்பதுவா.
திரும்பிக்கிறானே.
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாலிக்குவேலி கண்ணதாசன், ஓட்டிவரின் சாதி மாட்டினுடைய உரிமையாளர் கண்ணதாசன் தானன். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் வேண்புவா.
அப்படியே வச்சுங்கண்ணே, வேலை முடிஞ்சு. ஓட்டிங்க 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 ஓட்டிக்கிறேன்.
ஓட்டி சாதி கோட்டையூர் கணேசன் சந்திரு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கை சேர்ந்த நினைவாக அசுரன் சேர்வாய். தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வாய். நான்காவதாக மீண்டிருக்கிற மாடைய மீனாட்சிபுரம் VSR ராஜேந்திரனா, மதுரை மாவட்டம் கீழளவு சத்தியபுரமா? கடுமையான போராட்டம்.
ஓட்டிங்க ஓட்டிங்க
வேண்புவா வேண்புவா. தம்பி கொஞ்சம் பைக் வாங்க, பைக் கொஞ்சம் வாங்க, போய் வீடு விட்டுட்டு மற்ற பைக் வாங்க, போய் வேணாட்டி வாங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் பூவாளி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொறுப்பு பொறுப்பு கொஞ்சம் பங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 18 வண்டிகள், 18 வண்டியத்திலே 2 வண்டிகள் தனியாக. கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் வாங்க, வீடியோ வாங்க, மாடு வண்டியிருக்கு.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டியை சேர்ந்த வாழைக்கு வேடி கண்ணதாசன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எம்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுவா போடுவா போடுவா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் அதிகாரி வேங்கி சேர்ந்த சேர்வார்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வாய். நான்காவதா மதுரை மாவட்டம் கீழவளவு சத்தியபிரபா மீனாட்சிபுரம் VSR ராஜேந்திரனா. தம்பி பைக்கு கூடுது, ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக்கு நிப்பாட்டிடுற. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாழைக்குவேலி கண்ணதாசன். தம்பி அந்த பைக் யாரா? டிராபிக் சாலை சட்டா சார், அந்த பைக் வந்து நிப்பாட்டிங்க. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். தம்பி அந்த பைக் யாரு? வேண்முகாப்பு வேண்முகாப்பு.
கொஞ்சம் மெதுவானே.
தம்பி பேச்சு குத்துல பைக்கு பைக்கு கொடுத்துனா மூணாவது நாள் மதுரை பிடிக்காத பாத்துக்க.
ஆ அப்படியே போனேன். போட்டும் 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 போட்டும். அப்படியே போங்க.
முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளிதுணை கண்ணதாசார்.
போட்டும் போட்டும் போட்டும்
இரண்டாவது முன்னிருக்க மதுரை மாவட்டம் என்பா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
போட்டும் போட்டும் போட்டும்
மூன்றாவது அதிகார தேசிய சேர்வை தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வார். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் கல்லல் அருகாபுரம் மீனாட்சிபுரம் வீசா ராஜேந்திரன். ஐந்தாவதாக மதுரை மாவட்டம் கீழவளவு சக்தி அம்மனா.
போட்டும் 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 போட்டும்.
வேண்முதுவா வேண்முதுவா அப்ப பைக் வாப்பு நம்ம வீடியோ போய்க்க கொஞ்சம் அட்வான்ஸா வா. மாடு ரெண்டு மாடு சேர்ந்துட்டு வந்துடுறேன் சார். கொஞ்சம் வீடியோ தள்ளி விடுதா.
வேணாம் வேணாம், வரட்டும் வரட்டும்.
18 வண்டிகளுமே 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி அந்த பச்சை சட்டை பேர் யாரு? வாங்க தம்பி, அட என்னையா அப்படி பண்றீங்க? வேண்முதா அப்படிமே. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பூவாடி கிளை கழகத்தின் சார்பாக இந்த பந்தயத்தை சீரும் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற திரு பிரபாகரன் பொறியாளர் அவர்கள் சார்பாக முதலில் எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? நகரம்பட்டி வாழைக்கு வேண்டி கண்ணதாசனா அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க, நீங்கள் ஓட்டிங்க. நான் டைட்டாக எடுத்துக்கலாம், லாங்கிலேருந்து எடுத்துக்கோங்க. ஒன்றும்
மூன்றாவது முன்னிருக்கிற அதிகாரி தேசிய சேர்வை நினைவாக அசர்கன் சேர்வார். தேனி மாவட்டம் போடி செந்தில் சேர்வார். நான்காவதாக மீனாட்சிபுரம் விவேகா ராஜேந்திரனா கீழவளவு சக்தி அம்பலமா. 18 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக.
கொஞ்சமே தானே.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா தஞ்சை மாவட்டமா?
போட்டும் போட்டும்
கடுமையான போராட்டம்.
போட்டும் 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 போட்டும்
முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசா.
போட்டும் போட்டும் போட்டு ஓட்டு ஓட்டு.
உங்களோட வண்டியில இருக்கிற மாடு சைடுல வரும்போது தம்பி தம்பி ஆளுங்க ஆளுங்க மாடு சைடுல வரும்போது ரெண்டு நோட்டி ஏற்பா ரெண்டுப்பா ரெண்டு நோட்டி வண்டியில இருங்க ரெண்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு நகரம்பட்டியா அவனியாபுரமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக நகரம்பட்டி வாழைக்கவேலி கண்ணதாசன். ரெண்டு மாட்டி வண்டியை விட்டு இறங்கக்கூடாது.
ஓட்டிங்க ஓட்டிங்க ஓட்டிங்க
சைடுல வரும்போது கோட்டாளி ஓடிக்குவா. எங்க பாப்பா? கோட்டையூர் கணேசனா கண்ணதாசனா? கோட்டையூர் கணேசனா கண்ணதாசனா? வேண்முதா வேண்முதா தம்பி பைக்கு கூடுது பின்னாடியே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கண்ணதாசன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அதிகாரி பேங்கில் சேருவார். செந்தில் சேர்வாய். தம்பி பைக் வாயா பைக் வாயா. நான்காவதாக மீனாட்சிபுரம் விஎஸ்ஆர் ராஜேந்திரனா கீழே அவனுக்கு சக்தி அம்பலமா. தம்பி பைக்கு கூட்டிருச்சு. ரெண்டாம் மாடு பின்னாடி பைக்கு நிறைய வந்துருச்சு. நல்லா குறையா பண்ண நடந்துகிட்டு இருந்துச்சு. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா நகரம்பட்டி கண்ணதாசனா? அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா நகரம்பட்டியை சேர்ந்த கரியாங்குடி காளி துணையா?
ஓட்டிங்க ஓட்டிங்க.
வீடுக்கு கோப்பா வீடுக்கு கோப்பா வீடுக்கு கோப்பா வீடு ரெண்டு வண்டியில இருக்குது மாடு சைடுல இருப்ப.
அண்ணே அண்ணே கொஞ்சம் அண்ணே. அவர் அவர்
மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி சேர்ந்த வாடிக்கை கண்ணதாசன்.
மெதுவா மெதுவா, கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே,
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா, நகரம்பட்டி கண்ணதாசனா?
கொஞ்சம் மெதுவா.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா, நகரம்பட்டி கண்ணதாசனா?
ஆ ஓடிங்க ஓடுங்க ஓடுங்க
பைக் வாப்பா, பைக் வாப்பா, பைக் வாப்பா. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றிய பூவாரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பொறியாளர் இந்த பந்தயத்தை சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கின்ற திரு பிரபாகரன் பி அவர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாவட்ட வண்டிப்பந்தயா. 18 வண்டிகளை 2 வண்டிகள் தனியா.
ஓடிங்க ஓடு
தம்பி வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸ் வந்துருங்க. ரெண்டு மாடு கலப்பி ஓடிக்கிறதுக்காக வீடியோ பைக்கு அட்வான்ஸ் வந்துருங்க. இந்த வெள்ளச்சட்டை ரெண்டு வெள்ளச்சட்டை வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமாரா, நகரம்பட்டி வாலிக்கு வேலி வைத்தியாவா, அதிகாரி வேகிய சேர்வையா, போடி செந்தில் சேர்வையா, மீனாட்சிபுரம் விஎஸ்ஆரா, திருவள்ளூர் சத்தியம்பலமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாருடைய மாடு முதலாவதாக.
ஓடிங்க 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 ஓடிங்க
தம்பி முடியத்துக்கு வாயா.
ஓடுங்க ஓடுங்க
அதை ஓட்டி வருகிற சாமி கோட்டையூரை சேர்ந்த கணேசன் சந்திரு வீடியோ பைக் வாயா ஓட்டாளி சட்டப்பேரா காயக்கலையா வந்து போகா.
ஓடு ஓடு.
இரண்டாவது பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாலிக்கு வேலி கண்ணதாசார். மூன்றாவதாக அதிகாரி வேங்கை சேருவாய். நான்காவதாக VSR Rajendran. ஐந்தாவதாக கீழவளவு சக்தி அம்பலம். வெடிப்பு கோப்பா, வெடிப்பு கோப்பா. தம்பி வெள்ளச்சட்டை வெடிப்பு கோட்டால் யாரு வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு நண்பர்பா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாழுக்குவேலி கண்ணதாசார். இரண்டு வண்டிகள் தனியாக. வேண்பதுவா வேண்பதுவா வேண்பதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டியை சேர்ந்த வாழுக்குவேலி கண்ணதாசன். வேண்படுபா வேண்படுபா. மூன்றாவது பெறுவதற்கு அதிகாரி வேங்கிய சேர்வை போடி செந்தில் சேர்வை. நான்காவதாக மீனாட்சிபுரம் VSR ராஜேந்திரனா கீழவளவு சக்தி அம்பலமா?
கொஞ்சம் மெதுவாண்ணே, கொஞ்சம் மெதுவாண்ணே அண்ணே, கொஞ்சம் மெதுவா அண்ணே, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மலருடைய பிறந்த நாள் விழா பந்தயா.
அவர் தான் மறைக்கிறாங்க. அண்ணா முன்னாடி போயிருந்தேன், எழுகண்ணே ஓட்டுவா, கொஞ்சம் முன்னாடி போயிருந்தேன்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திரு பிரபாகரன் அவர்கள் சார்பாக இந்த மாடு ஆண்டு.
அண்ணே. அண்ணே கொஞ்சம் அட்வான்ஸ் அண்ணே, ரொம்ப பக்கத்தில் வருதுண்ணே.
மதுரை மாவட்டம்
ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே, நீ ஓட்டுண்ணே, நீ ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே, ஓடிங்க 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 ஓடி. ஏய் ஓட்டுண்ணே ஓட்டுண்ணே ஓட்டு. அண்ணே இன்னும் வரைக்கும் போகணும், பைக்
தேனி மாவட்டம்
சரி, விட்டுட்டு மட்டும் வந்துருங்க அண்ணா, உடனே போய் விட்டு வந்துருங்க.
ஹோட்டல் ஏத்தி கத்து வேண்டாம்.
ஒரே ஒரு
கீழவரம் சக்தி அம்பலமா. எங்கே மறைக்காதீங்க யாருமே.
ஏ, அவர்கிட்ட வண்டி கேள்வி அண்ணன்ட்ட சொல்றேன்.
அண்ணே மறைக்காதீங்க.
ஏய் பெருமாளோட போ.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அதிபதி வேந்தூர் சேர்வார் நினைவாக
அண்ணே, வண்டி மட்டும் தான், பெட்ரோல் டேங்க் வரைக்கும் போயிட்டு வண்டி மட்டும் சார்.
ஓட்டி வருகின்ற சாரதி கேகேபட்டி சந்திரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக கீழவரம் சக்தி அம்பலம். ஐந்தாவதாக மீனாட்சி.
வரீங்களா?